வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேலத்தில் இருக்க முத்துமலை முருகர் கோவில் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருகர் சிலை மாதிரியே ஜீசஸ் சிலையும் அங்கே ஹைட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஹைவே ரோட்லேயே இருக்குது. இந்த கோவில் எங்கன்னா சேலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. ஆத்தூர் போகிற பஸ்ஸு, கள்ளக்குறிச்சி போகிற பஸ் எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று தான் போவோம். நம்ம முத்துமலை முருகர் கோவில் சொன்னாவே இங்கே இறக்கி விடுவாங்க என்ட்ரன்ஸ்லேயே. இந்த இடத்தோட பேர் வந்து புத்தர கவுண்டப்பாளையம்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம உள்ளே நடந்து போகணும் நம்ம முருகரை பார்க்குறதுக்கு. நம்ம போனது வந்து நார்மல் டைமுன்றதுனால கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, கடைங்களும் அந்த அளவுக்கு இல்லை. இங்கே மதியம் ஞாயிற்றுக்கிழமை சமயம்லாம் செம்ம கூட்டமாக இருக்குமாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்தே ஃபுல் அண்ட் ஃபுல் கடை நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா ஒன்று காலையில் போய்டுங்க, இல்லை ஈவினிங் போங்க. மதிய சமயத்தில் வந்து மாட்டிக்காதீங்க, செம்ம வெயில் அடிக்குதுங்க. நம்ம சாமி பார்க்கறதுக்கு போனோன்னா நம்ம என்ட்ரன்ஸ் வந்து அந்த பக்கம் கிடையாது, சைடில் வரும். இங்கே நிறைய கடைங்க இருக்குது. இது பாருங்கள், ட்ரெஸ் கடைங்க இருக்குது. அதேமாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, ஜூஸ் ஐட்டம்னு எல்லாமே இங்கே இங்கக்குள்ளேயே இருக்குது. இங்கே உள்ளே வந்து மூலவரோட சன்னதி இருக்குது. நம்ம அவரையும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே ஃபேமிலியாக ஏதோ பூஜை பண்ணுறாங்க, கலச சொம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கோவில் பக்கத்துலேயே இவங்க பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது.
நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன பாருங்கள், ஜீசஸோட சிலை இருக்குன்னு. பாருங்கள், பேக் சைடோட வியூ இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.